நம்ம இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கொல்லங்குடியில் இருக்கோம். இந்த ஆர்ச் வழியாக தான் நம்ம வந்து உள்ளே போகணும். அரியாக்குறிச்சி அப்படிங்கிற கிராமம் இருக்குது. அது வந்து ஒரு கொல்லங்குடியிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து அந்த இடம் இருக்குது. அங்கே தான் வந்து வெட்டுடைய காளியம்மன் இருக்காங்க. இந்த 1.5 கிலோமீட்டர் பயணம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டு சைடுமே கடைகள், வீடுகள் இருக்குது. கொஞ்சம் தூரம் வயல்வெளிகள் இருக்குது. வயல்வெளிகள் ஆரம்பித்தோடனேயே வந்து நம்மளுக்கு வந்து கோயில் வந்து தெரிஞ்சிருது. அதனால் பயப்படாமல் நம்ம நடந்து போகிறா இருந்தாலும் போகலாம். இல்லைன்னா ஆட்டோ வசதிகளும் இருக்குது. இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு வந்து கொல்லங்குடியிலேருந்து அரியாக்குறிச்சி போகிறதுக்கு வந்து 20 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். முன்னாடி ஒரு பெரிய செட்டு போட்டிருக்காங்க. அதில் எல்லா அதாவது கடைகள் நிறையா வச்சுருக்காங்க. பூஜைக்கு தேவையான பொருட்களும் இருக்குது. இப்போ நம்ம கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. கோயிலில் வந்து பெரிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா ஐயனார் இருக்கார். சைடில் வந்து அம்மன், வெட்டுடைய காளி அம்மன் இருக்காங்க. ஐயனார் வந்து சைவ ஐயனார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வெட்டுடைய காளியம்மன் வந்து நீதி அரசியாக வந்து இங்கே அருள் புரிகிறாங்க. நீதி அரசி அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது கோர்ட்டு மூலியமாக, போலீஸ் மூலியமாக, அதாவது பஞ்சாயம் அந்த மாதிரியெல்லாம் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு உடனடியாக இங்கே தீர்வுக்கு வேணும் அப்படின்னா நம்ம வெட்டுடைய காளி அம்மன் கிட்ட வந்து முறையிட்டோம்னா அது கண்டிப்பாக அதுக்கான தீர்வுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோயிலுக்கு போனோடனே அங்கே பூஜை செய்கிறவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன முறையீடு செய்கிறதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வந்து நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கீங்க, ஒருத்தரால் ஏமாந்துருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அதை கேட்டு அம்மனுக்கிட்ட அவங்க முறையிடுறாங்க. முறையிட்டு 48 நாளைக்குள்ளே அதுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு ஆணித்தனமாக வந்து சொல்கிறாங்க. அவங்க இங்கே வந்து நிறைய பரிகாரம் வந்து வச்சுருக்காங்க. சேவல் கொண்டாந்து விடுறது, மணி வாங்கி கட்டுறது, அம்மனுக்கு பிடிச்ச எலுமிச்சை மாலை வந்து போடுறது அப்படின்னு நிறையா வந்து சொல்கிறாங்க. நாணயம் தவறியவருக்கு நாணய வெட்டு அப்படின்னு இங்கே வந்து ஒரு சிறப்பான முறையும் வந்து கோயிலில் வந்து இருக்குது. நாணய வெட்டு அப்படின்னா கோயிலுக்கு பின்புறம், அதாவது கருவறைக்கு பின்புறம் வந்து நாணயம், அதாவது இவர்கள் உறவு வந்து நம்மளுக்கு நீ வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து காசு வெட்டி போட்டுட்டு போகிறாங்க. கோயிலில் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி வெட்டி போட்டுட்டு போகிறவங்களுக்கு கூட சமரசம் வந்து சமரச சீட்டுன்னு ஒரு சீட்டு இருக்காம். அதை வாங்கி ரெண்டு குடும்பமும் சேர்ந்து வந்து அதை வந்து முறையிட்டோம்னா அந்த காசு வெட்டி போட்டதுக்கு கூட வந்து சரியான பதில் வந்து அம்மன் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு சமயம் ரொம்ப அடிச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள 1000 பிரச்சனையில் கோவத்தில் வந்து வந்து வெட்டி அப்படி வந்து வெட்டி போடுறது வந்து கரெக்டாக தப்பான்னு கேட்டால் தெரியல எனக்கு. ஆனால் வந்து அப்படி வெட்டி போட்டுட்டா வந்து அது ரொம்ப அதுக்கப்புறம் வந்து நம்ம அவங்க கூட பேசவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சில சமயங்களால் வந்து சில காரணங்களால் திரும்பி அவங்க கூட பேசணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா கோயிலே வந்து அதுக்கான சீட்டும் இருக்குது. அந்த சீட்டை வாங்கி அம்மனுக்கிட்ட திருப்பி முறையிட்டு மன்னிப்பு கேட்டு திருப்பி அவங்க பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் தானா அப்படின்னா இல்லை. இப்போ வந்து ஊருக்குள்ளேனா கிராமங்கள்லனா சின்ன சின்ன சண்டை வரும். ஒரு கோழி போனால் கூட ஒருத்தவங்க சண்டை போட்டுருவாங்க.
ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சண்டை வந்துச்சுன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அந்த வெட்டுடைய காளி இருந்தால் கேட்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டுருவாங்க. ஆனால் அந்த நாளாக நாளாக அவங்களுக்குள்ள அவங்க வந்து சாதாரணமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. பேசி இவங்க வீட்டில் அவங்க சாப்பிட்றது, அவங்க வீட்டில் இப்படி அவங்க சாப்பிட்றது இருந்தால் ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குமா. ஏன்னா அவங்க பேச்சு வழக்கில் வெட்டுடைய காளியம்மன் இருந்தால் கேளுன்னு அவங்க விட்டுருப்பாங்களாம். அப்படி சொல்லிட்டாங்கன்னா கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக ரெண்டு குடும்பமும் சமரசம் பண்ணி ரெண்டு குடும்பத்தில் உள்ள பெரியவங்க கையால் விபூதி பூசி விபூதி வந்து பூசி அம்மனுக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு போய் தான் அவங்க வந்து அவங்க ரெண்டு குடும்பத்துக்குள்ளே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய, அதாவது ஆடு நாங்கள் போகும்போதே 2-3 ஆடு வந்து கட்டி கிடந்தது. பூஜை போடுறது, பூஜை போட்டு சுற்றி கிராமத்து மக்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறது அப்படின்னு நிறைய முறைகள் இருக்குது. அதாவது பொறுக்க முடியாமல் பல சில பிரச்சனைகள் வந்து நம்ம யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாத பல பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் வந்து அம்மனுக்கிட்ட முறையிட்டோம்னா கண்டிப்பாக அவங்க 48 நாள், அதிகபட்சம் 48 நாளுங்கிறாங்க. சிலர் சொல்கிறாங்க 8 நாளையிலே அம்மன் தீர்ப்பு சொல்லிடுவாங்க அப்படின்னும் இந்த கோயில் 8 நாளையில் பதில் கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பழிக்கு மட்டும்தான் கோயிலுக்கு வரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, எல்லாருக்குமே எல்லா விதமான பிரச்சனைகள் இருக்குது. அதை வந்து நம்ம அம்மனுக்கிட்ட முறையாக முறையிட்டுட்டு போனோம்னா கண்டிப்பாக அம்மன் வந்து நம்மளுக்கு வந்து அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் உள்ளவங்க மட்டும் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க பரிகாரத்தை செஞ்சுட்டு போகிறாங்க. நார்மலாக உள்ளவங்க வந்து காளியை அன்போடு வழிபட்டுட்டு போனால் போதும், அம்மன் கண்டிப்பாக நம்மளுக்கு துணை இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. பக்கத்துலேயே ஒரு பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு பேர் சுவாதி குளம் அப்படின்னு போற்றப்படுது. அப்புறம் வந்து சைடில் வந்து சோனை ஐயர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கோயிலும் இருக்குது. அவரையும் போய் நம்ம வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அவர் மூலியமாக தான் நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து அம்மன் வந்து தீர்ப்பாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. இப்போ தூரமாக இருக்கோம், நாங்கள் எப்படி அம்மனை வழிபடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனதார, உண்மையான மனதார நம்ம மேலே தப்பு இருக்கக்கூடாது, அப்போ தான் அம்மனை வந்து பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. நீங்கள் மனதார அம்மனுக்கிட்ட கோரிக்கை வைங்க, நிறைவேறணுன்னு அம்மனை வந்து பார்த்து உங்களுடைய வந்து பரிகாரத்தை வந்து செஞ்சுட்டு போங்க. அம்மன் கண்டிப்பாக துணை.